இந்த இனத்தை போல அறமும் வீரமும் மானமும் கொண்ட வாழ்ந்த இனம் வரலாற்றில் ஒரு இடத்துல காட்டுறார். ஒரு இடத்தில் காட்டு. என்னபடி ஆரம்பித்து எத்தனை நாடுகளை வென்றான் நமது முன்னவர்கள். ஒரு இனத்தையாவது அடிமைப்படுத்தி ஆண்டார்கள். செய்தி காட்டுறார், செய்தி காட்டு. நம் முன்னவர்களின் மொத்த வீரத்தையும் ஒத்த உருவத்தில் வாங்கி வந்த மகன் நம் உயிர் தலைவன். செஞ்சோலையிலே அறுபத்தி ஒரு குழந்தைகளை விண்வெளியில் தாக்குதல் நடத்தி கொன்றார்கள். அவரிடத்திலேயும் விண்ணூர்தி இருந்தது. அடுத்த நொடி பலிக்கு பலி, ரத்தத்துக்கு ரத்தம் பறந்து போய் அதே பள்ளிக்கூடத்தில், சிங்களம் பள்ளிக்கூடத்தில் போட முடியுமா? முடியாது. ஏன் செய்யல? கட்டுநாயக்கா விமான தளத்தை ராணுவ விமான தளத்திலே குண்டு வீசி தகர்த்த தலைவன் பொது விமான தளத்தில் போட எவ்வளவு நேராகும் என்கிற கேள்வியை என்னரும் சொந்தங்கள் எழுப்பி பார்க்கணும். ஏன் செய்யல? அவன் உறுதியாக நின்றான்.